பத்மா பீரோவை முழுவதுமாய் கலைத்துப் போட்டு விட்டாள். நகையை காணவில்லை. அவளுக்கு பகீர் என்றது. மனசு படபடவென அடித்துக் கொள்ள அவர் கணவர் சுரேந்தர் நகை எடுத்திருக்கக் கூடுமோ என்று நினைத்தாள். கணவனுக்கு போன் செய்தாள். அவன் போனை எடுக்கவில்லை. ரிங் போய்க் கொண்டே இருந்தது. மறுபடியும் போன் செய்தாள். எடுத்தான். பீரோவில் இருந்த நகையை காணோம். எடுத்தீங்களா? கேட்டாள். அப்போது அவன் பாரில் அமர்ந்து குடித்துக் கொண்டிருந்தான். போனில் உளறி உளறி பேச பத்மா புரிந்து கொண்டு போனை கட் செய்தாள். அதே சமயம் வீட்டு வாசலில் பைக் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. வெளியே வந்து பார்த்தாள். வந்தவன் பைக்கில் அமர்ந்தபடியே, உன் வீட்டுக்காரர் இல்லையா என்றான். அவள் அதிர்ந்தாள். யார் நீங்க? எதுக்காக அவர் கேட்குறீங்க? ஏமா, காசை கடனா வாங்கிட்டு இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு ஏமாத்துனா கேட்காம விட்டுடுவோமா? பத்மா மேலும் அதிர்ந்தாள். என்னது, உங்ககிட்ட கடன் வாங்கினாரா? எவ்வளவு? சொன்னா நீ கொடுத்துருவியா? பல லட்சம். என்னையா சொல்ற, பல லட்சமா? எதுக்காண்டி வாங்கினாரு? அதை உன் புருஷன்ட்ட கேளுமா. உங்களுக்கு ஒரு மாசம் டயம் தர்றேன். பணம் என் கைக்கு வந்து சேரணும். அப்படி தரலைன்னா வீட்டை பிடுங்கிடுவேன். வீட்டு பத்திரத்தை கொடுத்து தான் பணத்தை வாங்கியிருக்காரு. சீக்கிரம் பணத்தை தர்ற வழியை பாருங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். வந்தவன் மிரட்டி விட்டு போனான். பத்மாவிற்கு தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்தது. அவளுக்கு தெரியாமல் அவள் கணவன் கை நீட்டி கடன் வாங்கியதோடு இல்லாமல் வீட்டில் இருந்த பொருளையும் எடுத்துச் செல்லும் அளவுக்கு புத்தி கெட்டு போய்விட்டானே. மனம் வேதனையில் குமுறியது. சுரேந்தர் வீட்டுக்கு வந்தபோது பத்மாவின் சட்டையை பிடித்து உலுக்கினார். அவன் போதையில் இருப்பது தெரிந்தது. அட பாவி மனுஷா, முன்ன பின்ன தெரியாத ஆளுகிட்ட பணத்தை எல்லாம் வாங்கி என்னையா செஞ்ச? சுரேந்தர் பதில் சொல்ல முடியாமல் நின்று கொண்டிருந்தான். சொல்லியா சொல்லு, என்ன பணத்தை பண்ண பண்ண? என்னை மன்னிச்சிடு பத்மா, ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்துட்டேன். எல்லா பணத்தையுமா? விட்டதை பிடிக்கலான்னு விளையாடி விளையாடி எல்லாம் போச்சு. இப்ப கடன்காரன் வீட்டு வாசல்ல வந்து நாக்க பிடிங்கிட்டு சாகுற மாதிரி கேள்வி கேட்டு போறான். என்னையா பதில் சொல்ல போற? என்ன சொல்ல போற? பத்மா, எனக்கு வீட்டை வித்துடலாமான்னு தோணுது, வேற வழி தெரியல என்றான். அவளால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. தலையில் அடித்துக்கொண்டு குமுறி குமுறி அழுதாள். ஒரு மாதத்திற்கு பின் வீட்டை இழந்து ஒண்டுவதற்கு இருப்பிடமின்றி தெருவோரம் குடியேறியிருந்தது சுரேந்தர் குடும்பம்.